Day one மரபுத்தொடர் வரிசை OUT SOURCE. நண்டு நசுக்கு சிறு குழந்தைகள், நீக்குப்போக்கு இணக்கமாயிருக்கை, நோட்டம் பார்த்தல் தகுதி அறிதல், பத்தும் பத்தாக முழுமையாக, திமில் குமிழம் மகிழ்ச்சி மிகுதி, தும்பு தட்டுதல் நையப்புடைத்தல், தெள்ளடித்தல் வஞ்சனை செய்தல், தொடுபிடியாக இடைவிடாமல், தந்தனப்பாட்டு பாடுதல் ஏழை போல் நடித்தல், தலைப்பாமாரி பெரும் மோசக்காரன், தலை மடங்குதல் கீழ்ப்படிதல், தலைமுழுகுதல் கைவிடுதல், தட்டு பறத்தல் திடீரென்று மறைதல், தட்டுமாறி ஏமாற்றுபவன், தட்டுமானம் தந்திர வழி, தண்டு மிண்டு மூர்க்கத்தனம், திட்டவட்டம் செவ்வை ஏற்பாடு, திண்டாட்டம் மனக்கலக்கம், திண்டுக்கு முண்டு எதிரிடை பேச்சு, தித்திரிப்பு புனை சுருட்டு.